யார் அண்ணனுக்கு இந்த பேர் வச்சதுன்னு தெரியல. ஏன்னே பேர் வைக்கும்போது குப்புற குப்புற படுத்திருந்தீங்களா என்ன, மூஞ்சியை திருப்பி காமிச்சா அப்புறம் இந்த பேர் வைக்க மாட்டாங்கன்ட்டு பேசுகிறது பூரா பாழா போன பேச்சு. ஒரு பேச்சு, அதாவது எப்பயாச்சும் இப்படி பேசுனா பரவாயில்ல, அவங்களையும் மீறி வந்துடுதுன்ட்டு. எப்பயுமே இப்படி பேசுகிறதா இருந்தால் அப்போ எப்பேற்பட்ட ஆளுங்க யோசிச்சு பாருங்களேன். உள்ளுக்குள்ளே ஒரு தனி மனுஷன், அதாவது ஒன்று வயசாயிடுச்சு, அந்த ஒரு பொறுப்பு இருந்திருக்கணும். இல்லையா ஒரு கட்சியில் ஒரு பெரிய தலைவர், அந்த பொறுப்புனாலும் இருந்திருக்கணும். அதுவும் இல்லையா ஒரு அமைச்சர், அதுவாவது அந்த ஒரு ரெஸ்பான்சிபிளாவது இருந்திருக்கணும். எதை பற்றியும் கவலைப்படுறதே இல்லை, இஷ்டத்துக்கு வ அது எந்த வயசில் இந்த பேச்சை பேசுறது? உங்களால் ஒருத்தரங்க எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குதுயா, நீங்கள் பண்ணுற டார்ச்சரில் என்னால் ஒழுங்காக தூங்க முடியலன்னு வாயை விட்டு ஓப்பனாக எல்லாருக்கும் முன்னாடி வெக்கத்தை விட்டு சொல்லிட்டாப்புல. ஆனால் அப்படி இருந்தும் கூட அடங்க மாட்டேன்றீங்கன்னா அப்போ உங்களுக்கு அவர் மேலே ஏதோ ஒரு வகையான வன்மம், அப்படித்தானே? எப்படியாச்சும் ப்ரெஷரை போட்டு ஆளை காலி பண்ணி போடணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லைப்பா? அதுக்கு அதான அர்த்தம். இது அரசியலுக்கு பேசுகிறது இல்லை. அப்போ அதுக்கான தேவைகள் கூட இருந்திருக்கலாம் இந்த மாதிரி பேசுகிறதுக்கு. ஏன்னா இவ்வளோ டெப்த்தாக போனால் தான் அப்போ அவங்களுக்கெல்லாம் புரி மேலாப்பில் சொல்லி புரிய வைக்க முடியாமல் இருந்துச்சு. அன்னைக்கு பல பேருக்கு விவரம் தெரியாது. ஆனால் இன்னைக்கு இப்படியெல்லாம் பேசி நாங்கள் அப்போ அதுலேயும் பொம்பளைங்க இருக்காங்கன்னு சொல்லி கூச்சப்படாமல் ஆபாசமாக ஆயிரம் பேர் பேசுகிறாங்க. ஏன் அண்ணன் சீமான் கூட சொன்னார், நான் என்ன கரும்பு காட்டில் தூக்கி கொண்டு போய் கற்பழிச்சேனான்னு கேட்டார். நிறையா இருக்குது. ஆனால் அதையெல்லாம் வந்து பேசுகிறப்ப இதையும் சேர்த்து நம்ம பேசி வைப்போமே அப்படின்னு, இதையே யார் எல்லோரும் ரசித்தாங்க, நம்ம பேசினா ரசிக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு நினப்பு கூட இருந்திருக்கலாம். இந்த சைவம் வைணவம் ஒவ்வொருத்தரும் அதில் எவ்வளோ உங்களுக்கு பேசுகிறதுக்கு வேறு விஷயமே கிடைக்காதா சார்? யாரை வேணாலும் என்ன, அதாவது இப்போ நீங்கள் சொல்கிற அதே டேர்மை திருப்பி விட்டு உங்களுக்குள்ளேயும் வச்சுக்கலாம். அதுவும் அதுவும் இருக்கு இல்லையா? நம்ம என்ன பேசுகிறோம், ஏது பேசுகிறோம், இந்த இடத்துல இதை பேசலாம். எப்படி இவரையெல்லாம் தலைவராக்குனாங்க என்ன புரியலை. எப்படி இவர் மேலே, அதாவது அரசியல் பேசுகிறது வேறு, இப்படியெல்லாம் வல்கராக பேசித்தான் நீங்கள் வந்து உங்களோட திறமையை நிரூபிக்கணுமா? பேசுகிறதுக்கு வேறு எதுவுமே இல்லையா? அன்னை வாயிலேருந்து இதுக்கு முன்னாடி எவ்வளவோ வார்த்தைகள் வந்திருக்கு. அதாவது நம்ம பெருசு, நமக்கு ஓட்டு போட்டவங்கெல்லாம் நம்மளோட கால் செருப்பில் ஒட்டி இருக்கிறவங்க அப்படி நினச்சிட்டீங்களா என்ன? அப்படி நீங்கள் நினச்சிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் எல்லாரையும் ஒட்டு மொத்தமாக ஒரே கேட்டகரியில் வைக்கிறீங்க பார்த்தீங்களா?
எவனும் எதுவும் கேட்க மாட்டேன். இப்போ பகிரங்க மன்னிப்பு கேட்டு என்ன பிரயோஜனம்னு பேசுனது இல்லைன்னு ஆயிடுமா? இதில் பெருமையாக வர இப்படிலாம் பேசிதானே நாங்கள் கட்சியை வளர்த்தோம். இது உங்கள் கட்சிக்கு பெருமையா என்ன தெரில சார். இனிமேலாவது கொஞ்சம் திருந்துங்க சார்.